Yeah, yeah. Uh.
Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு யூஸ்ஃபுல்லான vlog தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். காலையில் வழக்கம் போல் எந்திரிச்சு வாசப்பெருக்கி கோலம் போட்டு டீ சாப்பிடாம எந்த வேலையும் செய்ய முடியாது. ஸோ அளவு மட்டும் நான் இப்போ குறைச்சிருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுறணும்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் டீ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஹேரில் வந்து இந்த ஆயில் வந்து அப்ளை பண்ணலான்னு இருக்கிறேன். ஹேர் மாஸ்க் போட டைம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஆயில் மூணு ஆயில் கலந்து அதை வந்து இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து ஹேரில் பேக் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஃபே ஃபேஸுக்கு வந்து நான் வந்து உதடு கருமை வந்து உதட்டுக்கு கீழே கண் கருவளையத்துக்கு மேலே இந்த மாதிரி நான் வந்து அப்ளை பண்ணுறதுக்காக கத்தாழை ஜெல்லு இது வந்து கடையில் வாங்கினதா. அந்த ஜெல்லு கொஞ்சம் காய்ச்சாத பால், கொஞ்சம் மஞ்சள் பொடி மூணையும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதை வந்து லிப்ஸுக்கு மேலே உதட்டுக்கு மேலேயும் கீழேயும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி கண்ணுக்கு மேலேயும் கீழேயும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து வாஷ் பண்ணிடுவேன். இது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கருமை வந்து நீங்கிற மாதிரி இருக்குது. இதை ஒரு நான் ஒரு ஒன் வீக்காக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் மாற்றம் தெரியுது. உதட்டுக்கு வந்து இந்த மாதிரி சுகரை வந்து நான் கொஞ்சம் நேரம் அப்ளை பண்ணிவிட்டோம், கொஞ்சம் ஷைனிங் கொடுக்கணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா வந்து பாத்ரூமில் வந்து டீப் க்ளீனிங்கில் டெய்லி வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்காக ஹார்பிக்கை வந்து ஊற்றி விட்டுருக்கிறேன். ஸோ இதை வந்து ஹேருக்கு வந்து நம்ம வந்து ஆயில் போட்டிருக்கிறோம், அப்புறம் ஃபேஸுக்கும் வந்து இது போட்டிருக்கனால ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அப்போ பாத்ரூம்லேயும் போய் ஒரு டென் மினிட்ஸ் இந்த வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம குளிக்கிறது கரெக்டாக இருக்கும். இது வீட்டில் அரைச்ச சீயக்காய் பொடி தான். ஏற்கனவே வந்து நான் போன வீடியோவில் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை வந்து அப்ளை பண்ணி தான் நான் ஹேர் பேக் போட குளிக்க போகிறேன். குளித்ததுக்கப்புறமா வந்து நான் வந்து விளக்கெல்லாம் விளக்க வேண்டிய வேலை இருக்குது. ஸோ அதெல்லாம் விளக்கி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா நீட்டாக வந்து தொடச்சி வச்சிட்டோம்னா திட்டு திட்டாக எல்லாம் அசிங்கமாக இல்லாமல் நல்லாயிருக்கும். ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் நான் சாமி ரூமில் வந்து பச்சரிசி நேற்றே வந்து நான் ஊற போட்டிருந்தேன் மாக்கோலம் போடுறதுக்காக. ஸோ நேற்று அதை செய்ய முடியலை. இன்றைக்கி வந்து மாக்கோலம் போட்டுட்டு மற்ற வேலைகள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து இது எல்லாமே வந்து நான் இன்றைக்கி வந்து எந்த பிளானுமே பண்ணலைங்க. திடீர்னு வந்து சில நாளில் நம்மளுக்கு இந்த மாதிரி அமையும். பிளானே பண்ண மாட்டோம். பிளான் பண்ணாமலே எவ்வளோ ஏதாவது நிறைய வேலைகளை நம்ம வந்து செஞ்சு வைப்போம். சில நாள் பிளான் பண்ணியே வச்சுருந்தா கூட அந்த வேலையை வந்து நம்மளால் செய்யவே முடியாது. அவ்வளோ சோம்பேறித்தனம் வந்து நம்மளுக்கு தடுக்கும். இந்த மாதிரி ஒரு சில நாள் பிளான் பண்ணாமலே வந்து அடுத்தடுத்த வேலைகள் நம்மளாவே யோசிச்சு யோசிச்சு டக்கு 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 டக்குன்னு கடகடன்னு நம்மளாக வந்து அந்த அந்த ஸ்பாட்டில் வந்து ஒரு ஐடியா தோணி அந்த வேலையை செய்வோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்ம வந்து செய்வோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி என்னோட நாள் போச்சு. நான் திங்க் பண்ணவே இல்லைங்க, இவ்வளோ நே இவ்வளோ வேலைகளை வந்து இன்றைக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அடுத்தடுத்து இந்த வேலையை பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சதுக்கப்புறம் நானாக யோசித்த விஷயங்கள் தான் டக்குன்னு இந்த வேலையை பார்ப்போம் இந்த வேலையை பார்ப்போங்கிறதுக்காக சமையலையும் வந்து நான் சிம்பிளிஃபை பண்ணிட்டேங்க.
சில நாட்களில் இப்படி தாங்க பிளான் பண்ணாமலே வந்து நிறைய வேலையை முடிச்சு வச்சுருப்போம். சில நாள் வந்து பிளான் பண்ணியிருப்போம் இந்தந்த வேலையை முடிக்கணும், ஆனால் வந்து அதில் வந்து காவாசி கூட முடிக்க மாட்டோம். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பிளான் பண்ணாமலே நான் நிறைய வேலைகளை வந்து முடிச்சு வச்சுருந்தேன். இந்த க்ரோசரிஸ் வந்து வாங்கி ஒரு த்ரீ டேஸ் ஆகுது. ஆனால் எடுத்து வைக்கணும் எடுத்து வைக்கணும்னு நினச்சி அன்றைக்கெலாம் நான் வந்து இதை வந்து எடுத்தே வைக்கல. ஆனால் இன்றைக்கி வந்து அதெல்லாம் திங்க் பண்ணவே இல்லை. கடகடன்னு அடுத்தடுத்த வேலைகளை வந்து நான் முடிச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ grocery list வந்து நான் எப்பயுமே வந்து பிளான் பண்ணி எழுதி வச்சுக்குவேன். அதே மாதிரி நிறையவும் வாங்க மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து தௌசண்ட் சிக்ஸ் செவன்ட்டி எயிட் தாங்க. அதுலேயே வந்து துவரம் பருப்பு, ஜீனி, சுகர் வந்து நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், நாட்டு சக்கரை தான். ஸோ அதெல்லாம் வந்து நான் ரேஷன்லேயே வாங்கிடுவோம். ஸோ இந்த மாதிரி க்ரோசரிஸை பிளான் பண்ணி வந்து வாங்கி வச்சுருப்பேன். இது வந்து நைட்டு செய்கிறதுக்காக குலோப் ஜாமுன் வந்து செய்யணும் அப்படிங்கிற இன்றைக்கி நைட் அந்த பிளான் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து எம்டிஆர் குலோப் ஜாமுன் தான் வாங்கிறேன். இது ஒரு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருக்கும்ல, ரெண்டு இது கொடுப்பாங்க, ரெண்டு பேக்கு. ஸோ அதை வந்து நான் வந்து நைட்டு செய்யணுங்கிற பிளானில் வந்து நான் இருக்கிறேன். ஸோ இந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் மதியான சமையல் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இவ்வளோ வேலை செஞ்சது பெரிய விஷயம்ல. ஸோ சமையலை வந்து வெறுமனையாக வந்து சிம்பிளாக வந்து தக்காளி சாதம், சட்னி, அப்பளம் வச்சு சமையல் வேலையை வந்து முடிச்சாச்சு. ஸோ வந்து காலையில் நிறைய வேலையை பார்த்ததுனால சமையலை வந்து கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது வந்து நிறைய வேலைகள் வந்து பார்க்கணுன்னு இருந்துச்சுன்னா நம்ம சமையலை வந்து சிம்பிளாகவும் அதே சமயத்தில் கொஞ்சம் சாப்பிடக்கூடியதாகவும் வச்சுக்கணும். இந்த மாதிரி க மதியான சமையலை முடிச்சதுக்கப்புறமா அப்புறம் வந்து ஈவினிங் வந்து பூஜை வேலை, அப்புறம் ஈவினிங் டிஃபன், இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனையே வந்து இப்போ க்ளீன் பண்ணிட்டேங்க. ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ ம மணி வந்து ந நைட்டு ஒன்பது மணி. இப்போ இந்த நைன் ஓ கிளாக் ஆனதுக்கப்புறம் நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா குலோப் ஜாமுன் செய்ய போகிறேன். எப்பயுமே நான் குலோப் ஜாமுன் செஞ்சால் நைட் டைம் தான் செய்வேன். அப்போ தான் வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து அந்த பாகுல வந்து சர்க்கரை பாகுல வந்து குலோப் ஜாமுன் ஊறி செம்ம டேஸ்ட்டாக வரும். இப்போ அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சுகர் வந்து ஒன் கப் எடுத்துருக்கிறேன். ஒன் கப்புக்கு மூணு கப் அளவு நம்ம தண்ணி சேர்க்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு நல்லா ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ரோஸ் மில்க் எசன்ஸை வந்து அதில் ஒரு ரெண்டு ட்ராப்பை வந்து ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வடிகட்டி வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடுவேன். இது ரேஷனில் வேறு வாங்கினேன் சுகருங்கிறதுனால ஜீனி ஃபுல்லாக வந்து தூசியாக இருக்கும். ஸோ அதை வந்து வடிகட்டி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி தான் நான் வந்து எப்பயுமே வந்து இது குலோப் ஜாமுன் செய்வேங்க. இப்போ மாவை வந்து ஒரு நல்லா பிணைஞ்சு இப்போ சப்பாத்தி பாவு பதத்துக்கு பிணைஞ்சு நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருவேன். ஊற வச்சதுக்கப்புறமா உடனே வந்து நான் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடுவேன். உருண்டை பிடிச்சி நம்ம வந்து நான் வந்து எண்ணெயோ நெய்யோ தொட்டு வந்து உருண்டை பிடிக்க மாட்டேங்க. அப்படியே சும்மா சாதாரணமாக அந்த மாதிரி நான் ஒரு தடவை செஞ்சு பார்த்தேன். அது என்னமோ அந்த டேஸ்ட் வந்து நல்லாவே இல்லை. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி செய்யாமல் சும்மா நார்மலாகவே நம்ம உருண்டை திரட்டி வச்சு நம்ம வந்து பாகில் போட்டு விட்டோம்னா, எண்ணெயில் பொரித்து பாகில் போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சர்க்கரையுமே வந்து ரேஷனில் வாங்குகிற சர்க்கரைனா கொஞ்சம் வந்து ஜாஸ்தியாகவே போட்டுருங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து ரேஷனில் வாங்குகிற சர்க்கரை வந்து சுகர் வந்து அந்த இனிப்பு டேஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். ஸோ வந்து ரேஷனில் வாங்கினீங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவு வந்து நம்ம வந்து சுகர் சேர்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றுக்கு மூணு கப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து தண்ணி ஊற்றணுங்க. அப்போ தான் வந்து இனிப்பு டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்கும்.
நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து பாகுல போட்ட ஒரு மணி நேரத்துலேயே நம்ம சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி நைட் டயத்தில் தான் வந்து செஞ்சு வச்சுருவேன். இதை வந்து நான் வந்து மொத்தமாக வந்து இப்போ ரெண்டு பேக்கையும் போட்டு நான் செஞ்சுட்டேன். செஞ்சு நான் வந்து பாதி இதை வந்து ஒரு சில்வர் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து வெளியில் வச்சுருவேன். ஏன்னா வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நம்மளுக்கு தாங்கணும்ல, அதுக்காக வந்து இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்போ கையோட என்னென்ன வந்து குலோப் ஜாமுனுக்கு யூஸ் பண்ணணும் அது ஃபுல்லாக வந்து கழுவியும் வச்சுட்டேன். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹாட் வாட்டரை கொஞ்சம் சிங்கில் ஊற்றிட்டு உப்பையும் போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து கிருமிகள் தொல்லை வந்து இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இன்றைக்கி வேலைகள் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணாமலே சூப்பராக இன்றைக்கி என்னோட வேலைகளை முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.